அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்தோம்னா நம்முடைய மாமனார் வீட்டுக்கு வந்திருக்கிறோம். நம்மளுடைய ஃபேமிலி மாதிரி தான் மாமனார் ஃபேமிலி ஒரு விவசாய குடும்பம் தான். அவங்க என்னென்ன விவசாயம் பண்ணுறாங்கன்னு ஏற்கனவே சில வீடியோ பதிவு பண்ணியிருப்பேன். இருந்தாலும் இன்றைக்கி அப்டேட் பார்க்குமே அப்படின்னு சொல்லி இன்றைக்கி என்னென்ன வச்சுருக்கிறாங்கன்னு சொல்லி முழுசாக நம்ம பண்ணை அவங்களோட பண்ணையை பற்றி முழுசாக காமிக்கலாம். நம்ம அப்படியே இறங்கினோடனே ஃபஸ்ட்டு வீட்டை காமிச்சிட்டே தான் அவங்க வீடு வீடு கட்டிவிட்டு, ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா கொல்லையிலே குடியிருக்காங்க. இந்த கொல்லை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் சொந்தமான பூமி இது. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து நடவு நடுறதுக்காக கொல்லையை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தண்ணி கட்டியாச்சு, கொல்லையில் தண்ணி கட்டி எல்லாம் ரெடியாக இருக்குது. நாற்று விட்டு நாற்று விட்டு வச்சுருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நஞ்சை ஓட்டி திரும்ப இதில் நடவு நடுவாங்க. உள்ளே இறங்கினோடனே பார்த்தோன்னா மாட்டுக்கு தேவையான வைக்கோல் அதை போர் மாதிரி கட்டி பருதா போட்டு மூடி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா மழையில் மழை நனைஞ்சுன்னா வீணாக போயிடும் அப்படிங்கிறதுனா எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்காங்க பாருங்கள். கீழே வந்து நாலு கல்லை கொடுத்து கல்லுக்கு மேலே ரெண்டு குச்சை குத் ரெண்டு குச்சை போட்டு அதில் வரிசையாக கூம்பு வாக்கில் அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாம் திரை தான், அதாவது பேரல் பேல் பேல் சொல்லுவோம்ல, உருட்டு உருட்டாக க கட்டிருக்கோம். அந்த கட்டாக கட்டி அடுக்கி வச்சுட்டாங்க. அப்படியே நேராக வந்து பார்த்தோன்னா இதுதான் அவங்களோட பங்களா. இப்போதைக்கு குடியிருக்கக்கூடிய பங்களா தான். இதில் தான் குடியிருக்காங்க. வீட்டை அங்கே கட்டி போட்டிருந்தாலும் வீடு சும்மா தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு கொல்லையில் தான் குடியிருக்காங்க. இவங்க தான் எங்களோட மாமியார். அப்படியே அது வந்து வெளில வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆட்டு பண்ணை. ஆட்டு பண்ணைன்னு சொல்ல முடியாது, அவங்க செலவுக்கு போதுமான அளவுக்கு ஒரு அஞ்சு ஆடு வச்சுருக்கிறாங்க. அஞ்சு ஆடு வந்துங்கிறது அவங்களுக்கு போதுமானது தான். இந்த அஞ்சு ஆட்டை அவங்க வளர்த்து இதுலேருந்து முதல்ல எடுத்துக்கலாம் சொல்லி ஒரு ட்ரெயிலுக்காக வாங்கினது தான். இதெல்லாம் நம்ம பண்ணையிலேருந்து கொண்டு வந்து விட்ட ஆடு தான். ரெண்டு ஆடு விட்டோம், பண்ணைக்கு அஞ்சு ஆடு ஆயிடுச்சு. அடுத்தது அப்படியே நான் வந்து பார்த்தோன்னா இது வந்து கோழிகளுக்காக தீவன ட்ரே, தீவன டப்பா வச்சுருக்கிறாங்க. அந்த தீவன டப்பாவில் வந்து காலையில் எழுந்துச்சுன்னா கோழிக்கு தீவனம் போடுவாங்க. அங்கே அடுக்குனது போக பாக்கி உள்ளது இங்கே கொஞ்சம் அடுக்கி வச்சுருப்பாங்க வைக்கல. மழை பெஞ்சிருச்சுனாக்கா கறவை மாட்டை இது உள்ளே கட்டிக்கிறாங்க. ஆனால் கறவை மாடு நாலு மாடு வச்சுருக்கிறாங்க. நாலு மாடு கட்டுறதுக்கு உண்டான இடம் தோது இல்லை. இதில் மூணு மாடு கட்டலாம். ஒரு மாடை மட்டும் எப்படியோ கொஞ்சம் அனுசரித்து கொஞ்சம் வெளில கட்டிக்கிறாங்க. இப்போதைக்கு இடவசதி கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ பால் மாடுங்கிறது பெரிய ஒரு எப்படி சொல்கிறதுனா அது ஒரு வருமானத்தில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. எல்லா வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா பால் மாடுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இடத்த வகிக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா வீடுகளும் இப்போ பார்த்தீங்கன்னா பால் மாடுங்கிறது ஒரு அவசியங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதனால் எல்லா வீட்லேயும் பால் மாடு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு வந்து இப்போ புதுசாக வாங்கியிருக்கிறாங்க. இந்த மாடு வந்து அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. சினையாக தான் வாங்கினாங்க. வாங்கி இங்கே தான் வந்து கன்று போட்டுருக்கு. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஒரு ஏழு சாயந்தரம் ஒரு ஆறும் கறக்குது. இந்த மாட்டோட விலை என்னோட என்னோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா ரேட்டு அதிகம் தான் நான் நினைக்கிறேன். ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம் அந்த இந்த மாட்டுக்கு.
மூன்றாயிரத்து மாடு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு மூணு ஈத்து நாலு ஈத்து வச்சுருக்கலாம். இருந்தாலும் மாடு கொஞ்சம் அஞ்சு ரூபா அதிகம் தான் இருந்தாலும் பரவாயில்ல, மாடு கிடைக்கல அப்படிங்கிறத அவங்களும் வாங்கிட்டாங்க. அதுவே பக்கத்துலேயே வந்து ஒரு தொட்டி ஒன்று வச்சுருக்காங்க. அந்த தொட்டி எதுக்கு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தண்ணி ஒன்று மொண்டு ஊற்றுறதுக்கு, மாட்டை குளிப்பாட்டுறதுக்கு, நம்ம மனுஷனும் குளிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுல தொட்டியும் பக்கத்துலேயே கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னா மாமனார் வீட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு இயற்கை இயற்கையான சூழ்நிலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே கொல்லை சுற்றி ஃபுல்லாகவே தென்னை மரம், எல்லா கொல்லை எல்லா கொல்லை எல்லா கொல்லை ஓரமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னை மரம் வச்சுருக்கிறாங்க. முழுசாக பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தான். அப்படியே இந்த ஓரத்தில் வந்து பார்த்தோன்னா ஃபென்சிங் கம்பி வேலி தான் அங்கெல்லாம் அதிகம் விட்ருக்காங்க. உயிர் வேலி இல்லைங்க, செயற்கை வேலி தான். கம்பி வேலி எவ்வளோ ஸ்ட்ராங்காக விட்ருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக கல் தூணு, கல் தூணு நடுவில் மூணு இந்த முள் கம்பி விட்ருக்காங்க பாருங்கள். இந்த மூணு முள் கம்பி இருக்குது, மூணு விட்ருக்காங்க பாருங்க மூணு லைனில். இந்த மூணு லைன் எதுக்கு விட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாடு ஆடு உரசிச்சுன்னா அது கிழிச்சிச்சின்னா ஒரு டைம் உரசுனா அடுத்து உரசாது. மாடு ஆடு உரசிச்சுன்னா கம்பி வேலி சாய ஆரம்பிச்சிடும். அது உரசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை கட்டி விட்டுருக்காங்க. இந்த பக்கத்தில் சேலை கட்டி விட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா சேலை தேவையில்லாத சேலைலாம் பழைய சேலைலாம் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு என்ன நடக்குன்னு தெரியாது அப்படிங்கிறதுக்காக ஒரு கண் திருஷ்டி மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக சேலையை கட்டி மறைச்சிடுவாங்க உள்ளே என்ன இருக்குது. கொஞ்சம் கிழிஞ்சிருச்சு போல இருக்கு, ஆனால் காற்றுல எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க உருவாக்கி வச்சிருக்க செட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் செயற்கையாக, அதாவது அதிகப்படியாக செலவு இல்லாமல் சிம்பிளாக தூணு கல் தூணு மட்டும், சிமெண்ட்டு தூணு தூணை மட்டும் விலை கொடுத்து வாங்கிக்கிறாங்க. பாக்கிலாம் வந்து க களியெலாம் வந்து பார்த்தோன்னா இங்கே பக்கத்தில் நிறையா தோப்பு இருக்குது. அந்த தோப்பில் ஏதோ ஒரு ரெண்டு களி ஒரு களி வெட்டி அந்த களியாலே எல்லாத்தையும் செட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த தகர சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகர சீட்டு வெறும் முந்நூற்றம்பது ரூபா தாங்க. எட்டு அடி சீட்டு முந்நூற்றம்பது ரூபா தான். இந்த சீட்டையும் நீங்கள் அர்ஜென்ட் யூஸ் பண்ணுறவங்க இந்த சீட்டையும் பயன்படுத்தலாம். ஏன்னா ரேட்டு ரொம்ப சீப்பாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வெயில் நேரத்தில் கொஞ்சம் ஹீட் அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். இதையும் பயன்படுத்தலாம். எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் இது ஓகே தான் இருந்தது. இது ரொம்ப சிம்பிளாக செட்டு போட்டுவிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தேவை மே மரத்தினால மேலே இருக்குல்ல, சுற்றி மரம் இருக்குது அப்படிங்கிறதுனால எந்த தகரத்தை தகரத்தை போடலாம், சீட்டையை போடலாம், எது போட்டாலும் இவங்களுக்கு வந்து வெயில் உள்ளுக்கு அதிகம் தாக்காதுங்க. வெயில் அதிகம் தாக்காது, அதனால் பெருசாக பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டியெல்லாம் அந்த ஓரத்துலேயே கட்டிட்டாங்க பாருங்கள். இந்த மூணு கன்றுக்குட்டி மூணு கன்றுக்குட்டி இருக்குது. மூணு மாடு கறவையில் இருக்குது போல இருக்குது. நம்ம ஒரு மாட்டை காமிச்சோம், இன்னும் மூணு மாடு வந்து மேய்ச்சலுக்கு போயிருக்கு. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஓரத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு வேளைக்கு மாட்டை அங்கே கட்டுறாங்க, இன்னொரு வேளைக்கு அந்தாண்ட அந்தாண்ட சைடு அப்புறம் அங்கிட்டு தேடி பாருங்க, அங்கே போய் கட்டிக்கிறாங்க மாட்டை. மாடுகளை பேற்று பேற்று மாற்றி மாற்றி கட்டணும். ஒரே இடத்த கட்டினா அதோட யூரின் போய் அதோட சாணம் எருவெல்லாம் போட்டதால் மாடுகளுக்கு டிசீஸ் நோய் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து தற்காலிகமான இது ஒரு பாதை, தற்காலிகமான நடவடிக்கை தாங்க இது. பின்னாலே வந்து பார்த்தோன்னா செட்டை போட்டு இது பெரிய அளவில் பண்ணும்போது செட்டை போட்டு ஆட்டை மா மாட்டில் நவுத்தி கட்டணும். ஆட்டுக்கு பிரச்சனை இல்லைங்க. மாடு வந்து ஒரே இடத்துல இருக்கும்போது யூரின் போய் போய் அதுக்கு நோய் தாக்குதல் அதிகம் ஏற்படும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி தான் போடணும். இப்போதைக்கு வந்து எடுத்தோடனே இதில் முதல் போடக்கூடாதுங்கிறதுனால இவங்க சிம்பிளாக அப்படியே இருக்கிற இடத்த வச்சு பயன்படுத்துவோம் அப்படின்ட்டு நாலு மாட்டு இப்படி செட்டு போட்டுருக்குறாங்க. இப்போ அந்த ரெண்டு மூணு கன்றுக்குட்டி இப்படி வரிசையாக அடைஞ்சிருக்கு பாருங்க. இந்த ஓரில் கன்றுக்குட்டி அந்த வேலியிலே இப்படி கட்டிடுறாங்க. இது மாட்டுக்கு தேவையான தண்ணி, ப அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம சாப்பாடு சாப்பிட்டது போக பாய்க்குள்ளேயே கழனி தண்ணி சொல்லுவாங்க, அந்த தண்ணி, வேஸ்ட்டு, இது தக்காளி, வாழைப்பழம் தேவையில்லாத, அதாவது மனுஷனுக்கு தே பயன்பட்டப்போ பாய்க்கு தேவையில்லாத பொருள்லாம் இதில் கொண்டாந்து கொட்டி மாட்டுக்கு தண்ணி காட்டுறதுக்கு அந்த தொட்டி வச்சுருக்காங்க. அந்த தொட்டியில் ஒரு ஒரு மாடை தான் கட்டி ஆகணும். ஆனால் தொ மாடுகளுக்கு தொட்டி பயன்படுத்த இது மாதிரி கல் தொட்டியோ இல்லை சிமெண்ட் தொட்டியோ பயன்படுத்துங்க. இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கிணத்துலையோ அல்லது இந்த மாதிரி அலுமினியம் கிணத்துல தண்ணி காட்டாதீங்க. இப்படி தண்ணி காட்டும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில மாடு வந்து பார்த்தோன்னா அது உள்ள என்ன இருக்குன்னு சாப்பிட்றதுக்கு நீஞ்சி சாப்பிடும். பார்த்து உதாரணத்துக்கு நிறைய பேர் இதை அனுபவப்பட்டிருப்பீங்க. அதான் உள்ள முழுகி, அதாவது புண்ணாக்கு கிடக்கா தவிடு கிடக்கா சாப்பிடுங்கிறதால உள்ள முழுகி சாப்பிடும். அப்படி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி கீழே ஊற்றி விட்டுரும். டோட்டல் எல்லாமே வேஸ்ட்டு. நம்ம தீவனம் போட்டு வச்சுருப்போம், புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, மாவு, குச்சி தீவனம்லாம் போட்டு வச்சுருப்போம். அது எல்லாத்தையும் கீழே தள்ளி விட்டுரும். அப்படி கீழே தள்ளி விடும் பார்த்தோன்னா அது வேஸ்ட் ஆகிடும். அது மாதிரி செய்யாதீங்க. இது போன்ற கல் தொட்டி கிடச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும். கல் தொட்டி இப்போ எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது. கல் தொட்டி கிடச்சா வாங்கிக்கோங்க. சிமெண்ட்டு தொட்டி கிடச்சாலும் வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்க, எங்கே உட வரும், எங்கே மூணு மாட்டை கட்டுறாங்க. அதை மாற்றி கட்டுறது இது ஒரு இடம் உங்களுக்கு. ஏன்னா இடமே ரொம்ப சிம்பிளாக கம்மியான இடமா தான் இருக்குது. இந்த இடத்துக்குள்ளேயே தான் நாலு மாட்டையும் பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா கோழிகள் நிறையாவே இருக்குது. கோழிகள் பார்த்தோன்னா தூய சிறுவிடை கோழி தான். என்னோடய பண்ணையிலேருந்து கொண்டு வந்து விட்ட கோழி தான் எல்லாமே. அது வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நூறு கணக்கு நூற்றுக்கணக்கான கோழிகள் உருவாயிடுச்சு. ஏன்னா கோழி அந்த நேரத்தில் கண்டுபிடிக்க சிரமங்க. என்ன பார்த்தீங்கன்னா அங்கே பண்ணையை சுற்றி இவங்க நில நிலத்தை சுற்றி பார்த்தோன்னா நிழல் மரம் நிறையா இருக்குது. கோழியெல்லாம் பார்த்தோன்னா பக்கத்து கோழியில் இது மாதிரி நிழலாம் நிழல் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் போய் அடைஞ்சிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வளர்க்குறவங்களுக்கும் தீவன பஞ்சமே இருக்காதுங்க. ஏன்னா இயற்கையாக தீவனங்கள் நிறையா கிடைக்கும். ஏன்னா தோப்பு நிறையா இருக்குல்ல, மு முந்திரி தோப்பு, சவுக்கு தோப்பு, ஆர்எஸ்பதி தோப்பு, இந்த மாதிரி தோப்பு இருக்கிறதால அந்த தோப்பில் எங்கெல்லாம் நிழல் இருக்கோ அங்கெல்லாம் போய் கோழி அடைஞ்சிருக்கும். அடைஞ்சிரத்தோடு இல்லைங்க, அந்த மரத்தடியிலேருந்து பார்த்தோன்னா தலை கொட்டி கொட்டி பார்த்தோன்னா அதில் இயற்கையாகவே கோழிகளுக்கு தீவனம் நிறையா கிடைக்கும். இவங்களுக்கு தீவன செலவு ரொம்ப குறைவாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணை வளர்க்குறவங்களுக்கு. நம்ம அங்கே ஓட்டிவிட்டோம், கோழி பூரா வந்துருச்சு. எவ்வளோ கோழி வந்து நிற்கிது பாருங்கள். கோழி நிறையா அவங்கள்ட்ட இருக்குது. நூற்றுக்கான தாய் கோழி கிட்டத்தட்ட எழுபது எண்பது கோழி போல் இருக்குன்னாங்க. ஏன்னா கோழி நிறையா உருவாக்கிட்டாங்க. ஏன்னா இப்போ இரவு நேரங்கள் இங்கேயே தங்கிறாங்களா, அவ்வளோ பெரிய வீடு கட்டியிருந்தாலும் ஊட்டுறாங்க போட்டு இங்கே இரவு நேரங்கள் இங்கேயே தங்கிறதால வந்து பார்த்தோன்னா கோழிகள் நிறையா காப்பாற்ற முடியுது அவங்களால. ஏன்னா இப்போ தண்ணி தேவைப்பட்டாலும் இப்போ இயற்கையாகவே தண்ணி இறங்கி குடிச்சுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கோழியெல்லாம் தண்ணி குடிக்கிறது. ஏன்னா கோழிகளுக்கு தண்ணி தீவனம் வச்சு தாகணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் கை தீவனம் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா இன்னும் கோழி நம்ம சிறப்பாக இருக்கும். கோழி அதிகப்படியாக எண்ணிக்கையில் காப்பாற்றலாங்க. பார்த்தீங்கன்னா குஞ்சுகள் நிறையா நிற்கிறத பார்ப்பீங்க.
ஸோ இப்படியே வந்து பார்த்தோன்னா இது மாதிரி வளர்க்குறதால இவங்களுக்கு வந்து வருமானத்துக்கு கொஞ்சம் நிறைவாக இருக்க முடியுங்க எப்போதுமே. ஏன்னா நம்ம இருக்கிறது வந்து நமக்கு எப்படி பார்த்தா நமக்கு வருமானங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு நாலு பக்கம் ஒன்றன் பின் ஒன்றை ஒன்றை சார்ந்து ஒன்று ஒரு வருமானம் கிடைக்கிறதால நிறைவு இல்லாமல் வருமானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கலாங்க. இது மாதிரி செஞ்சிங்கனாக்கா உங்கள்கிட்ட இது மாதிரி விவசாய நிலங்கள் இருந்தாக்கா கொஞ்சம் ஆடு கொஞ்சம் மாடு கொஞ்சம் கோழி கொஞ்சம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. விவசாயத்தையும் அதுக்காக கட்டு விட்டுறக்கூடாது. விவசாயத்தையும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி தான் நமக்கு வருமானம் எப்போதுமே தொடர்ந்து இருந்து இருக்க மாதிரியே நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி வெறும் தோப்பு தான். தோப்பில் கோ கோழி எங்கே வேணாலும் நிற்கும். சரிங்களா? இப்போ ஒரு மூணு மாடு இருக்குது. அந்த மூணு மாட்டும் ஒன்று பார்த்தலாம். இந்த ரெண்டு மாடு மேயுதுங்க. இந்த ரெண்டு மாடும் இதில் வந்து கன்றுக்குட்டி இது, அந்தாண்ட இருக்குது ஒரு மாடு. அந்த மாடும் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் வீட்டிலேயே வளர்ந்த மாடு. இந்த மாடு இன்னும் கன்று போடல இன்னும். ஆனால் வாங்கின விலை பார்த்தா நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு வாங்கினாப்புல. மாடு கொஞ்சம் விலை முன்ன பண்ணாலும் மாடு பார்த்தோன்னா சுழி சுத்தம், நல்லா அளவு நீளமாக இருக்குது. இந்த மாடு கன்று போடலை. கன்று போட்டால் தெரியும் எத்தனை லிட்டர் கறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரெண்டாம் நீத்து மாடாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை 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 கலசம் கிடையாது.
ம் தலைச்சங்கடியாது இது.
பல்லு ரெண்டு. ம்.
தலைச்சங்கடியார மாடு பரவாயில்ல. தலைச்சங்கடியாருனாக்கா ரெண்டு பல் தானா?
பல்லு ரெண்டு. ம்.
ம் இந்த மாடு பரவாயில்லனாக்கா. ஆனால் கறவை எப்படின்னு சொல்லி மொதல் தாங்கிறப்ப கறந்து பார்த்தா தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாடு. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வீட்லேயே இந்த மாடு தான். இது கன்று குட்டியாக இருந்தது.
ரெண்டு ரெண்டு பல்லு தான்.
இது ரெண்டு பல் தான். இதுவும் தலைச்சி நீத்து தான். இது வந்து இப்போ தான் கன்று போட்டு இது வீட்டிலேயே வளர்ந்த கன்றுக்குட்டி. ஸோ இப்படியெல்லாம் நம்ம கிராமத்தில் வாழ்ந்தாலுமே நமக்கு வருமானம் என்ன, வருமானத்துக்கு என்ன வழி? வெறும் விவசாயத்தை மட்டுமே நம்பி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நஷ்டம்தான் வரும். ஏன்னா நிறைய பேர் விவசாயத்தை விட்டு வெளியேறிக்கிட்டே போகிறாங்க. இது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணோம் நஷ்டமாகி போச்சு அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு உபரி வருமானம் நிறையா இருந்ததுன்னா கண்டிப்பாக விவசாயத்தை விட்டு வெளியேற மாட்டாங்க. யார் விவசாயம் பண்ணாலும் இது வந்து உபரி வருமானத்தை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு விவசாயம் பண்ண கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இன்னும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.